அமமுகலாம் எதிரியாவே நினைக்கல, டிடிவி தினகரன்லாம் எதிரியாவே நினைக்கல. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு நாங்க வந்து உயிரோட கொளுத்திடுவோம், எரிச்சிருவோம், நடமாட விட மாட்டோம். நான் கேட்கிறேன், உன் சித்தி கட்சியில சேரல, உங்களுடைய மாமன், தாய் மாமன் திவாகரன், மரியாதைக்குரிய அண்ணன், நல்ல மனுஷன், உண்மையிலே இந்த குடும்பத்திலே பிறந்த நல்ல மனுஷன். அந்த ஆளு உண்மையிலே கல்வி கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய கல்லூரி மூலமாக கல்வி கொடுக்கக்கூடிய மனுஷன் அண்ணன் திவாகரன். அவரு இந்த கட்சியில சேர நல்லவன் எப்படி சேருவான்? 18 பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கி, அமமுக சேர்ந்த பல ஒன்றிய செயலர்களை நாசமாக்கி, எல்லாரையும் காசு செலவழிக்க வச்சு இவர் ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சியில எதுக்கு நீ கட்சி நடத்துற, யார் முதல்ல துரோகின்னு கேள்வி கேட்டா நீ எப்படி டிடிவியை கேள்வி கேட்கலாம்? டிடிவினா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? ஏன்னா குவாலியர் மகாராஜாவா இல்ல வந்து மைசூர் மகாராஜாவா? யார் மைசூர் மகாராஜாவா இருந்தாலும் குவாலியர் மகாராஜாவா இருந்தாலும் இந்திய பிரதமராக தான் கேள்வி கேட்போம். ஜனாதிபதி எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்? ட்ரம்பையே வாயா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். நீ எம்மாத்திரம் எங்களுக்கு? தம்பி, ஆள் தெரியாம பேசக்கூடாது. நான் யாரு, நான் என்ன விவரம்னு உங்க கட்சியில தென் மாவட்டத்துல கோயில்பட்டி பக்கத்துல ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேளு. saattai duraimuruganனா யாரு, எந்த ஊரு, வீராணம்னா எங்க இருக்கு, வீராணத்துக்காரன்னா எப்படி இருப்பான், போய் கேளுப்பா. கேட்டுட்டு வந்து சும்மா ஆள் கிட்ட நம்பரை கொடுத்து பேச வைக்கணும்.